இனி தங்கம் வாங்குறப்ப இந்த செய்கூலி சேதாரம் இதை பற்றி கவலையே பட தேவையில்லை. ஏன்னா அதுக்கு நம்ம காசு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டி மாதிரியான எந்த டேக்ஸும் நம்ம கட்டவே தேவையில்லை. முக்கியமாக நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா அதை வாங்கி சும்மாவே வச்சிருந்தாலும் அதுக்கு 2.5% அளவுக்கு வட்டியும் கிடைக்கும். அந்த தங்கத்தை யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ திருடிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சேஃபாகவே இருக்கும். முக்கியமாக நீங்கள் அந்த தங்கத்தை விற்கிறப்ப நல்ல லாபத்தோடய விற்கலாம். ஆனால் அதுக்கு நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் தங்கம் வாங்கணும். இதுக்கு தான் கவர்மெண்ட்டில் ஒரு கோல்டு ஸ்கீம் வச்சுருக்காங்க. அது என்ன ஸ்கீம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
இந்த சவேரியன் கோல்டு பாண்ட் வந்து எப்படி வாங்கலாம்னா, இதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து ஆன்லைன், இன்னொன்று வந்து ஆஃப்லைன். இப்போ ஆஃப்லைன் அப்படின்னா நம்ம டேரெக்டாக பேங்க்குக்கு போய் வாங்கிக்கலாம், இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குன்னா அங்கே போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை போக முடியாதுன்னா ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறேன் அப்படின்னா இதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஒன்று வந்து டிமேட் அக்கௌண்ட்டில் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்மக்கிட்டே நம்ம அக்கௌண்ட் வச்சிருக்க பேங்க்லேயே வந்துட்டு ஆன்லைன் பேங்கிங் இருந்துச்சுன்னா அதன் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆர்பிஐலேயே வந்துட்டு தனியாக வெப்சைட் விட்டுருக்காங்க, அவங்களோட வெப்சைட்லேயே போயிட்டு கூட நம்ம வாங்கிக்கலாம். நான் வந்துட்டு ஆன்லைனில் போய் வாங்குறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஆன்லைனில் வாங்குற ஒவ்வொரு கிராம் கோல்டுக்கும் நமக்கு 50 ருபீஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ பெஸ்ட்டு வே நம்ம டேரெக்டாக போய் வாங்குறத காட்டிலும் ஆன்லைனில் வாங்குறது தான். நீங்கள் யோசிக்கலாம், ஆன்லைன்லையா எப்படி வாங்க முடியும்? ஆன்லைனில் ஒரு நார்மலாக ஒரு பொருள் வாங்குறது அப்படின்னாலே அதை நம்ப முடியறது கிடையாது. நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணால் அது ஒன்று டெலிவரி ஆகுது. அப்படி இருக்கும்போது ஒரு தங்கத்தை போய் நீ ஆன்லைனில் வாங்க சொல்கிறியா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம கவலையே பட தேவையில்லை. ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு ஆர்பிஐயோட கட்டுப்பாட்டு கீழே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளோட பணத்துக்கு கவர்மெண்ட் கேரண்டி. அதனால நம்ம ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். ஒரு பர்சன் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு 1 கிராம் தங்கத்துல இருந்து 4 கிலோ தங்கம் வரைக்கும் நம்ம வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து ஏஜ் லிமிட்லாம் கிடையாது, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். அதாவது அவங்க இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், வெளிநாட்டுலேருந்து ஒருத்தவங்களாம் வாங்க முடியாது. இந்தியாக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா நம்ம வாங்கிக்கலாம். இதுக்கு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. நம்ம நாமினி யாரை வேணா போட்டுக்கலாம். இதோட டென்யூர் பீரியட் பார்த்துட்டிங்கன்னா 8 வருஷம். அதை கண்டிப்பாக நம்ம ஹோல்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு எமர்ஜென்சிமா, நான் அதுலேருந்து அமௌண்ட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன், அந்த பாண்டை விற்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 வருஷம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி இந்த பாண்டை விற்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது. 5 இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது. 5 இயர்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னா இந்த கோல்டு பாண்டை வச்சு நீங்கள் தனியாக லோனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிமேட் அக்கௌண்ட் யூஸ் பண்ணி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி செல் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் ஆன்லைனில் செல் பண்ணுறீங்கன்னா அது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த பாண்டை செகண்ட் ஹேண்டாக விற்கிறீங்க அப்படின்னா அது வந்து குறைஞ்ச விலைக்கு தான் கேட்பாங்க. அந்த விலைக்கோ நீங்கள் வாங்கின விலைக்கோ இல்லை கரண்ட்டாக இருக்க விலைக்கோ அந்த பாண்டை வாங்கிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குமோ அந்த விலையில வச்சு நம்ம கிட்ட செகண்ட் ஹேண்டாக வாங்கிப்பாங்க. ஸோ இது அட்வைசபிள் கிடையாது.
ஸோ 8 இயர்ஸ் வெயிட் பண்ணி விற்கிறது தான் நமக்கு அட்வைசபிளாக இருக்குது.
ஏன் இந்த கோல்டு பாண்டுக்கு வந்துட்டு செய்கூலி சேதாரம் கிடையாது, டேக்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா, நம்ம ஜுவல்லரியாவோ இல்லை ஒரு தங்க கட்டியாவோ நம்ம கையில் வாங்க போகிறது கிடையாது. இது எல்லாமே நான் ஒரு 500 கிராம் வாங்கியிருக்கேன், இல்லை 1 கிலோ வாங்கியிருக்கேன்னா நான் 1 கிலோ நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஒரு ப்ரூஃபோட இவ்வளோ இவங்க கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு பாண்டு தான் நம்ம கையில கொடுப்பாங்க. அதனால தான் இது சேஃப்டி. அது மட்டும் இல்லாமல் GST இந்த மாதிரி எந்த டேக்ஸும் இல்லாததுக்கு காரணம் நம்ம அதை பாண்டா வாங்குறதுனால தான். சும்மா நம்ம வீட்டில் இருக்க தங்கத்துக்கு யாரும் வட்டி தர போறது கிடையாது. ஆனா இந்த பாண்ட் மூலியமா நம்ம யூஸ் பண்ணி தங்கம் வாங்கி வச்சிருக்கோம்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி 2.5% RBI நமக்கு வட்டி தருவாங்க. அப்படி தர அவங்க வட்டியை நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிக்கலாம். எப்படின்னா 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி அந்த 2.5% வட்டி வருது இல்லையா? இப்போ நான் 4 கிலோ தங்கம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அப்படி வாங்குற தங்கத்துக்கு வந்துட்டு 2.5% எவ்வளவு வட்டி வருதோ அதை 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி என்னோட இதுல கிரெடிட் பண்ணிடுங்க, அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிடுங்கன்னா அவங்க பண்ணிடுவாங்க. ஆனா அப்படி பண்ற அமௌண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம டாக்ஸ் பே பண்ற மாதிரி இருக்கும். இந்த டேக்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணோம்னா எனக்கு 6 மாசத்துக்கு ஒரு வாட்டில இந்த இன்ட்ரெஸ்ட்ல இருந்து வர அமௌண்ட் வந்து எங்களுக்கு வேண்டாம், 8 வருஷத்துக்கு அப்புறமாவே எனக்கு இது கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டேக்ஸை கூட நம்ம அவாய்ட் பண்ணலாம். எல்லாமே ஓகே தாம்மா. ஆனா இந்த கோல்டு பாண்டோட ரேட்டை வந்து எப்படி டிசைட் பண்றாங்க? இப்போ 1 கிராம் வாங்குறோம்னா அந்த 1 கிராம் ரேட்டை வந்து எப்படி டிசைட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க இன்னைக்கு வாங்குறீங்க அப்படின்னா இதுல இருந்து ஒரு 3 நாள் பின்னாடி என்ன ரேட் வருதோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், 4ஆம் தேதி நீங்க வாங்குறீங்க அப்படின்னா 3ஆம் தேதி, 2ஆம் தேதி, 1ஆம் தேதி இந்த டேட்ல இருக்க கோல்டோட ரேட்லாம் எவ்வளவு அப்படின்னு பார்த்துட்டு இந்த மூணையும் கூட்டிப்பாங்க. அந்த மூணையும் கூட்டி ஒரு அமௌண்ட் வரும் இல்லையா, அந்த அமௌண்ட்டை வந்து 3ஆல டிவைட் பண்ணுவாங்க, அதாவது வகுப்பாங்க. அப்போ ஒரு அமௌண்ட் வரும்ல, அந்த அமௌண்ட் தான் நீங்க வாங்க போற கோல்டு பாண்டுக்கான ரேட். இப்படிதான் டிசைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்க விற்கிறீங்க அப்படின்னா விற்கிற போது என்ன ரேட் இருக்கு, அதாவது அதே மாதிரி 4ஆம் தேதியே நீங்க விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 4ஆம் தேதியில இருந்து பின்னாடி டேட் பார்ப்பாங்க, எவ்வளவு ரேட் போயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அந்த மூணையும் கூட்டி 3ஆல வகுத்து ஒரு அமௌண்ட் வரும்ல, அந்த அமௌண்ட்டுக்கு தான் உங்க கோல்டு பாண்டை விற்க முடியும். இப்படிதான் வாங்குறதும் சரி விற்கிறதும் சரி நடக்கும். ஆனா நீங்க யோசிக்கலாம், எல்லாமே நீ அட்வான்டேஜா தான் சொல்லிட்டு இருக்க, ஒரு டிஸ்அட்வான்டேஜ் கூட இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி அட்வான்டேஜஸ்லாம் என்ன அப்படின்றத ஒரு வாட்டி உங்களுக்கு ரீகால் பண்ற மாதிரி நான் சொல்றேன். என்ன அட்வான்டேஜஸ் அதிகமா இருக்குன்னா, தொலைஞ்சு போயிரும்னு பயம் கிடையாது. நீங்க யோசிக்கலாம், பேங்க்ல கொண்டு போய் நான் வச்சிருவேன், லாக்கர்ல சேஃபா இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா அந்த லாக்கருக்கும் நம்ம அமௌண்ட் பே பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாம இப்ப ஜுவல்லரி ஷாப்க்கு போறோம், நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த செய்கூலி சேதாரம் தரணும், அது இல்லாம GST இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா அமௌண்ட் கொடுத்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி எல்லாமே கொடுத்து டிசைன் பார்த்து பிடிச்ச மாதிரி நகைலாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சாலும் சும்மா தான் இருக்கும். நம்ம எப்படியும் டெய்லியும் போட்டுட்டு அது போக போறது கிடையாது. எங்கேயாவது ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அப்ப மட்டும் போட்டுப்போம். அப்படி சும்மா இருக்க நகைக்கும் நமக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் தருவாங்களான்னு கேட்டா கிடையாது, தரமாட்டாங்க. ஆனா இதுல வந்து தருவாங்க. இதெல்லாம் இதோட அட்வான்டேஜ். நீங்க கேட்கலாம் டிஸ்அட்வான்டேஜா இல்லையா அப்படின்னு. இருக்கு. என்னன்னா இப்ப 8 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த பாண்ட் இருக்கு இல்லையா, இதை நம்ம 4 கிலோ வாங்கியிருக்கேன் அப்படின்னா அந்த 4 கிலோ தங்கத்தையும் நம்ம கையில கொடுத்துருவாங்களான்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. நம்ம RBI கிட்ட இருந்து வாங்கினோம், RBI கிட்டே இந்த பாண்டை வந்து ரீசேல் பண்ணிடுவோம். அவங்க வந்துட்டு கரண்ட் டேட் என்னவோ, நம்ம வாங்குற தங்கத்துக்கான விலை என்னவோ அதை நமக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. இது மட்டும் தான் இதுல டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி எல்லாமே நமக்கு அட்வான்டேஜ் தான். இந்த மாதிரி நீங்க ஏதாவது பாண்ட் யூஸ் பண்ணி கோல்டு ஏதாவது வாங்கியிருக்கீங்களா? இல்ல இந்த SGP-லேயே வந்து ஆல்ரெடி கோல்டு வாங்கி வச்சிருக்கீங்களா? இல்ல இதை விட ஏதாவது பெட்டரான இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா? இப்படி எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.
அம்மா, இந்த உலகத்துல இருக்க எல்லா தங்கத்தையும் உனக்கே தரேம்மா.
சரிடா கண்ணா.